வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
உங்கள் பேருங்க?
பழனி.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
ஊத்தங்கரை பக்கம், அரூர் பக்கம்தான் வந்து இருக்கிறேன், கைலாவரம்.
அரூர் பக்கம். சரிங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
மூணு மாடு வாங்கியிருக்கிறோம்.
யார் வாங்கி தந்தாங்க?
மணிகண்டன் அண்ணன், ஈரோடு மணிகண்டன் அண்ணன்.
ஆ, இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட மாடு வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, முன்னாடி வாங்கினது தான் ஃபஸ்ட் டைம்.
இப்போதான் ஃபஸ்ட் டைமு. எப்படி பார்த்து வாங்கி தராருங்க?
நல்லா வாங்கி தர்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா வாங்கி தராருங்களா?
ஆ,
எந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து வந்தீங்க, எந்த மாதிரி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் முன்ன பின்ன எதுவும் எங்கள் பக்கம் இந்த மாதிரி மாடு இல்லை, அதனால் எனக்கு இதை சொல்ல முடியல.
ஆ, இல்லை இல்லை, இப்போ நீங்கள் ஒரு பட்ஜெட்டு வச்சுன்னு வந்திருப்பீங்க.
ஆ ஆ ஒரு அறுபது அறுபத்தஞ்சி ஐம்பது இப்படி வாங்கலாம்னு வந்து அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாரு.
இந்த பட்ஜெட்டில் நான் இவ்வளோ வாங்கணும்னு. அதான் உங்கள் பட்ஜெட்டில் ஏற்ற மாதிரி தான் அவர் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ வா ஆ அந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்தாரு.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காருங்க?
எத்தனை லிட்ரு? ஒரு பதினஞ்சு லிட்ரு சொன்னார்.
ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்ரு கறக்கிற மாதிரி.
ஆ ஆ ரெண்டு வேளையும் சேர்ந்து ரெண்டு டைமும்.
ஆ ஆ மூணு மாடு வாங்கியிருக்கீங்கல்ல?
ஆமாம், மூணு மாடு.
சரி, மூணு மாடுமே பதினஞ்சு லிட்ரு ஆவரேஜாக பதினஞ்சு லிட்ரு கறக்கும் ஒரு நாளைக்கு.
ஆ ஆ
நம்பிக்கையாக இருக்குங்களா உங்களுக்கு?
ஆ நம்பிக்கைலாம் ஃபுல் நம்பிக்கை இருக்குது.
ஆ, ஃபுல்லாக நம்பிக்கை இருக்குது.
ஆ நம்பிக்கை இருக்குது.
இதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுங்க?
இது எடுக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆயிருக்கும்.
மூணு மணி நேரம். மூணு மாட்டுக்கு மூணு மணி நேரம்.
ஆ
எத்தனை மாடு பார்த்துட்டு எத்தனாவதா நீங்கள் செலக்ட் பண்ணீங்க?
நிறைய மாடு பார்த்துட்டு அப்புறம் வந்தோம்.
ஏன் அது பட்ஜெட்டுக்கு செட் ஆகலைங்க, இல்லை அந்த இடத்துக்கு செட் ஆகாதுன்னா?
இல்லை, மாடு செட் ஆகலை.
மாடு செட் ஆகலை.
ம்
சரி, ஓகே. அதான் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மாடு இல்லை அது.
மாடு இல்லை, அதனால்.
ஏன்னா நீங்கள் ச ரிஜெக்ட் பண்ணதுக்குன்னா அவர் ரிஜெக்ட் பண்ணது அதிகமாக இருக்குமே. நீங்கள் சொன்னதுன்னா அவர் பார்த்துட்டு பார்த்துட்டு இது வேண்டாம், நம்மளுக்கு செட் ஆகாது, அடுத்தது போவான்னு.
ஆ ஆ அவர் வந்து அவருக்கு செட் ஆகிற மாதிரி எடுத்தார் க்ளீனாக.
ஆ, அதான் உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி, எந்த இதுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி.
ஆ ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி திரும்பவும் வெயில் மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்குற மாதிரி பார்த்து எடுத்தார்.
ஆ, எத்தனை மாடு வச்சுருக்கீங்க ஊரில்?
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குறதுக்கு வரீங்க.
ம்
இந்த தீவனம்லாம் எப்படி மேம்படுத்தணும்னு சொல்லியிருக்காருங்களா?
அவர் சொல்கிறேன்னு சொல்லிக்கிறார்.
சொல்கிறேன்னு இருக்காரு. சரி, ஓகே. மறக்காமல் அதையும் கேட்டு தெரிஞ்சுட்டு போயிடுங்க.
ஆ
டிரான்ஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காருங்களா?
ஆ சொல்லிக்கிறார்.
சொல்லியிருக்காரு. இங்கே ரெடி பண்ணி தராங்க.
ஆ இங்கே ரெடி பண்ணி
சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வாட்டி நீங்கள் திரும்பியும் மாடு வாங்க வரீங்க அப்படின்னாக்கா மணி அண்ணனை வர சஜஸ்ட் பண்ணலாம்ல?
ஒன்றும் ஆ ஆ மணி அண்ணன் தான் வரும் திரும்ப வந்தாலும்.
ஆ, வரப்போ நீங்கள் இந்த மூணு மாடு வாங்கிட்டு போகிறீங்க ஃபஸ்ட் டைமு.
ஆ
ஸோ வந்து ஃபீட்பேக், உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. அதான் எப்படி இருந்துச்சு, அவர் சொன்ன மாதிரியே பால்லாம் கறக்குதா, அதெல்லாம் வந்து சொல்லுங்கள் மறக்காமல்.
ஆ அது வந்து சொல்லுவோம். ம்
ஏன்னா உங்களுடைய நீங்கள் கொடுக்குற அந்த உங்களுடைய அனுபவம் தான் அடுத்தவங்க புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்.
ஆ சரி.
சரிங்களா?
ஆ ம் சரி.
நன்றிங்க.